நான் லைவ் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, இன்னைக்கு தான் லைவ் வரேன். ஏன்னா டைம் கிடைக்கல. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன? எல்லாரும் தூங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் எனக்கு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடச்சிது. அதனால தான் இப்போ லைவ் வந்துட்டேன். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? யாரும் ஃபர்ஸ்ட் லைவ் வந்திருக்கேன். Welcome to live chat. ஆனால் உங்களுடைய நேம் காமிக்கல, அதனால உங்களுடைய நேம் சொல்ல முடியல. கோச்சிக்காதீங்க, அது லேட் ஆகும். ஒரு டூ செகண்ட் த்ரீ செகண்ட்ஸ்க்கு மேலே கூட ஆகலாம். ஃபர்ஸ்ட் மெம்பர்ஸாக யாரோ வந்திருக்கீங்க, ஆனால் யாரும் தெரியல. சாப்பிட்டீங்களா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நான் கேட்டதை சொல்லுங்கள். Five members. ம் உங்களுக்கு முன்னாடி லைவ் போட்டேன்னு நினைக்கிறேன், அப்புறம் லைவே போடல. மாதம் சாப்பிட்டியா? ம் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா சார்? நீங்கள் தானா நினைக்கிறேன், தெரியல. ம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களோட லைவ் வந்து நீங்கள் எந்தெந்த ஊர்லேருந்து என்னோட லைவ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்லாம் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அப்புறம் இன்னைக்கு தான் என்னோட லைவ் பார்க்க வரவங்களா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ லைவ் வந்தாலும் வீடியோ அப்டேட் பண்ணாலும் நான் கரெக்டாக சொன்னேன் இல்லைங்களா? அதுதான் ஞாபகம்லாம் இருக்கு. சாப்பிட்டீங்களா? எல்லாரும் எப்படி இருக்காங்க? நீ ஞாபகம் இருக்கா? பாலா பாலா ஹாய். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எந்த ஊர்ல லைவ் போடலாம்னு வந்தேன். அது என்னன்னு தெரியல, தலைவலியா இருக்கு.
ஸ்ரீகாந்த் டேய் சக்தி ஜோதியா யார் அதே? அக்கா கேட்கல. கறி வருது சாப்பிடுங்க. நான் நான்வெஜ் எடுத்துக்கிறது இல்லையே, நான்வெஜ் சாப்பிட்டு பல மாதங்கள் ஆகுது. கால் my name. என்னோட நேம் வந்து ஜோதி. ஜோதி அஃபிஷியல்ஸ் இருக்கும். ஜோதின்னு இருக்காது, jothis, J O T H I S, jothisன்னு இருக்கும். அப்புறம் என்னோட FACEBOOK ஐடி, INSTAGRAM ஐடி எல்லாமே அதுதான் இருக்கும். இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு சிக்ஸ் லேக்ஸ் ஃபாலோவர்ஸ் கிட்ட இருக்காங்க. FACEBOOKகில் வந்து ஒரு டூ தேர்ட்டி அதாவது த்ரீ லேக்ஸ் கிட்ட ரீச் ஆக போகுது. Hi baby, hi. என்றைக்கு தான் என்னோட லைவ் யார் யாரெல்லாம் வந்திருக்கீங்களோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்புறம் Subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்குள்ளே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் எப்போ லைவ் வந்தாலும் அதுவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேங்களா? உங்கள் ஏஜ் என்ன? பாலாஜி, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கீங்க. நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. India working, any working? நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒர்க் பண்ணுறேன்னா ஸ்னீ ஃபீல்டில் இருக்கேன். ஸ்னீ ஃபீல்டில்னா போஸ்டர் ப்ரொடக்ஷனும் சரிதான். இப்போ வெப் சீரியஸ் ஒன்று எடுத்திருக்கோம். பெரிய பட்ஜெட் மூவிக்கான ஸ்கிரிப்டெல்லாம் போயிட்டுருக்கு. அது இல்லாமல் நம்ம ஆஃபீஸில் வந்து எடிட்டிங், டிஐ, கலர் கரெக்ஷன் இதெல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். கேமரா ஒர்க் எல்லாமே நம்ம ஆஃபீஸில் போயிட்டுருக்கு. மேக்கப் இல்லாமல் ரொம்ப அழகாக இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இல்லை, ஆஃபீஸ்க்கு போகும்போது நான் மேக்கப் எப்போவுமே போடலாம் மாட்டேன். லிப்ஸ்டிக் மட்டும் யூஸ் பண்ணுவேன் ஆஃபீஸ் போகும்போது. மற்றபடி மேக்கப்லாம் போட மாட்டேன். அது லிப்ஸ்டிக் வைக்கும்போது அது கொஞ்சம் மேக்கப் போட்ட மாதிரி இருக்கும், அவ்வளோதான். வணக்கம், சாப்பிட்டீங்களா? ம் சாப்பிட்டேன். ஹை. ஆ தயவு செஞ்சு அந்த வாடி போடின்றதெல்லாம் வேணாமே, நல்லா இல்லையே, எதுக்கு தேவையில்லாத. எல்லாம் எங்கள் வீட்டில் பிக் பாஸ் பார்த்துட்டு இருக்காங்க. சூப்பர் லைவ் போடுறீங்க ஜோதி, சூப்பராக லைவ் போடுறீங்க, ரொம்ப நன்றி. என்னோட லைவ் பிடிச்சவங்க பார்த்தாலும் பார்க்கட்டும், பார்க்காட்டியும் போகட்டும். நம்ம போடுற லைவ் நமக்கு ஓகே, கம்ஃபர்டபுளாக போடுறோமா அவ்வளோதான். ஏன்னா நான் லைவ் எப்படி சொல்கிறது, லைக்குக்காகவோ இல்லை எதுக்காக கேவலமாலாம் வீடியோ போட தேவையில்லைல்ல. ஐ தங்கமே செல்லமே தங்கம் சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. இனிய இரவு வணக்கம் தங்கமே. ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. வணக்கம், குட் நைட்.
என்கிட்ட ஒரு கதை இருக்கா? கதை சொல்றதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்கப்பா. டைரக்ஷன் பண்ணணும் டைரக்ஷன் பண்ணணும்னு. புதுமண பூத்த கொடியே உன் புன்னகை காலை கலை வண்ணம் பூக்களின் அழகாக போல மகள் தென்றல். இந்த ஜோதி எனக்கு பிடிக்கல, ஆடு மேய்ச்ச ஜோதி தான் எனக்கு பிடிச்சிருக்கு. அப்ப ஆக்டிவா இருந்தீங்க. ஆஹ் நிறைய பேருக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. இப்ப படிச்சவங்க ஆடு வளர்க்க கூடாதுன்னா கிடையாது. அதே மாதிரி வேலை இல்லாத டைம்ல ஆடு வளர்க்கலாம். ஆஃபீஸ் ஒர்க்குன்னு வந்துச்சுன்னா ஆஃபீஸ் ஒர்க்கையும் பார்க்கலாம். ஆடு வளர்த்து அந்த ஆடு வளர்த்துட்டே தான் இருக்கணும்னு நினைக்கிறீங்க பாரா. ஆஹ் சின்ன வயசுல இருந்தே நான் ஆடு எங்க வீட்டுல எங்க எங்க நான் பிறந்து வளர்ந்து இவ்வளோ வருஷத்துக்கு எங்க வீட்டுல எங்க தாத்தா பாட்டியே ஆடு வளர்த்தது இல்லை. ஆனா சுச்சுவேஷன் அது நேர காலமோ ஏதோ ஒரு விஷயத்துல எனக்கு ஆட்டுக்குட்டி வாங்கணும்னு ஆசையா இருந்து நான் வாங்கி வளர்த்தேன். சரிங்களா? அப்போ வளர்த்தப்போ ஓகே, திரும்ப நான் என்ன படிச்ச படிப்புக்கு ஏற்ற மாதிரி ஒர்க் ஆரம்பிச்சேன். இன்னைக்கு நல்லா தான் இருக்கு, நல்ல நிலைமையில இருக்கேன். ஆஹ் நம்ம கிட்ட ஒரு நாலஞ்சு பேர் வேலை பார்க்குறாங்க, ஹாப்பி. அதுக்காக வந்து நான் ஆட்டுக்குட்டியே மேய்ச்சிட்டு இருக்கோம்னா அது எப்படிங்கண்ணா நீங்களே சொல்லலாம். Nice smile. இப்போ நமக்கு விவசாயம், நம்ம ஊர் சைட்லாம், எங்கள் ஊர் சைடில் எங்கள் அப்பா அம்மாலாம் விவசாயம் தான். சரிங்களா? விவசாயம் பார்க்குறவங்க வந்து பிள்ளைங்கள படிக்க வைக்கிறாங்க. அப்போ பிள்ளைங்க வந்து விவசாயமே தெரியாத வளர்க்கக்கூடாதுன்னு எங்கள் வீட்டில் வந்து விவசாயம் பண்ணுறதால விவசாய வேலை எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாங்க. இன்னைக்கு ஆஃபீஸ் வேலை மட்டும் இல்லை, ஆடு மேய்க்கிற வேலையிலேருந்து ஆஃபீஸ் வேலையிலேருந்து எல்லா வேலையும் எனக்கும் தெரியும் அப்படின்னு தில்லா சொல்லுவேன், தைரியமாக சொல்லுவேன். இது வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு சிலர் வந்து ஆடு மேய்ச்ச பொண்ணு தான், ஆடு மேய்ச்ச பொண்ணு தான் நல்லா இருக்கு, ஆடு மேய்ச்ச, இது எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆடு மேய்க்கிறவங்க ஆஃபீஸ் வைக்கக்கூடாதுன்னு இல்லை, ஆஃபீஸ் ஒர்க் பார்க்கக்கூடாதுன்னு கிடையாது. சரிங்களா? படித்த படிப்புக்கு இப்போ நிறைய பேர்த்துக்கு வேலை கிடைக்கல. வேலை கிடைக்காத சுச்சுவேஷனில் வீட்டில் டைம் வேஸ்ட் பண்ணுறத விட ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயத்த பிஸ்னஸ் மாதிரி பண்ணலாம் அப்படின்றதுக்காக நான் ஆட்டுக்குட்டி வாங்கினேன். அந்த ஆட்டுக்குட்டி ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கி பதினாறு ஆடு ஆச்சு. அப்போ நான் மீடியாவுக்குள்ள வெளியில வந்து எனக்கு படித்த ஏற்ற மாதிரி எனக்கு வேலை கிடைச்சிது. அந்த வேலையிலேருந்து அந்த ஆஃபீஸ்ல இருந்து திருப்பி நான் சொந்தமாக ஆஃபீஸ் ஆரம்பித்தேன். டூ இயர்ஸ் ஆச்சு நான் சொந்தமாக ஆஃபீஸ் ஆரம்பிச்சு. இப்போ நம்மகிட்டே நாலு பேர் வேலை பார்க்குறாங்க, ஹாப்பி, சந்தோஷம். என்னோட ஐடி கார்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். சரிங்களா? சுரேஷ், திருமணம் பண்ணிட்டீங்களா? கூடிய விரைவில் பண்ணிடலாம், வந்துருங்க எல்லாரும். ஐயோ ஜோதி என்னடா இந்த மாதிரி வீடியோ இடையில இடையில ஓடுங்கடா. ஆடு மேய்ச்சா ஆள வெள்ள.
ஆடு மேய்ச்சா ஆளை வெல்லலாம், பன்னி மேய்ச்சா பணக்காரன் ஆகலாம், ஆடு மேய்ச்சா மனுஷன் ஆகலாம். அப்படியா? ஏன் ஆடு மேய்ச்சவங்களாம் மனுஷன் ஆக முடியாதா? என்னன்னா பேசுறீங்க? உனக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? சொல்ற சொல்லும் நேரம் வரும், கண்டிப்பா சொல்வேன். உனக்கு அப்புறம் உங்கள் புன்னகை அழகு, குரல் தேன், வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு அண்ணா வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்றாரு, ஆஹ் கேவலமா நான் அழகா நைட்டி போட்டு ஒரு டவல் தான் போட்டு இது ஷால் போட்டிருக்கேன். அதுலயே ஒருத்தர் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்ஸ் பண்றாரு தவறா. அண்ணா நல்லா தெரிஞ்சுக்கோ, உங்க அம்மா உங்களுக்கு சாப்பாடு பரிமாறும் போது சரிதான், இல்ல வீட்டு வேலை செய்யும் போது துணி விலகும், அந்த மாதிரி தவறா பாப்பீங்களா? தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் பேசாதீங்க. ஆமா ஜோதிகா வருங்கால கணவன். ஐயே மூஞ்சி பத்தியா? ஏய் ஆல்ரெடி ஃபிக்ஸ்ட்பா. சகோதரங்க அலுவலகம் எங்கு உள்ளது? முகவரி கார்த்திக். இது எந்த கார்த்தி தெரியல? சென்னை தான், சென்னையில தான் இருக்கு என்னோட ஆஃபீஸ். ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ உங்களுக்கு கல்யாணம் வீடியோ போடுங்க. நல்ல மாப்பிள்ளையா கிடைக்க கடவுள்கிட்ட கிடைச்சிட்டாங்க. நல்ல மாப்பிள்ளை, ரொம்ப ரொம்ப அன்பான மாப்பிள்ளை, அழகான குடும்பம், அன்பான குடும்பம், சரிங்களா? அவ்வளோ ஒரு நல்ல ஃபேமிலி. கடவுள் எனக்கு கொடுத்த கிஃப்ட்டு எனக்கு லைஃப்பில் கிடைச்சிருச்சு. அதனால வந்து என் லைஃப்பை பற்றிலாம் யாரும் யோசிக்காதீங்க. யாராவது ஏதாவது திட்டுவாங்க, அதை பற்றிலாம் நான் கவலைப்பட போகிறதில்ல. என்னோட லைஃப்பில் எனக்கு பெரிய கிஃப்டாக கிடைக்கணும்னா அந்த மாதிரி கிடைச்சிட்டாங்க, ஹாப்பி. அக்கா உங்க மூக்கு மூக்கு பொடி போடுங்க. ஏய் சத்யஜோதி மூக்கு பொடி போட்டா ஏன் உங்க அம்மா போடுவாங்களா? நீங்க என் எடிட்டிங் ஒர்க்ல பண்ணியிருக்கீங்களா சகோ? எடிட்டிங் ஒர்க் பண்றதுக்கு ஆளுங்க இருக்காங்க. எடிட்டிங் ஒர்க் மட்டும் இல்லை, மூவி சாதா எடிட்டிங்லாம் கிடையாது, மூவியோட எடிட்டிங்கும் பண்றோம் நம்ம. மூவியோட எடிட்டிங், ஷார்ட் ஃபிலிம் எடிட்டிங் பண்ணுறோம், பைலட் மூவி எடிட்டிங் பண்ணுறோம், க்ரீன் மேட் ஒர்க் பண்ணுறோம், சிஜி ஒர்க்கு பண்ணுறோம், எல்லாமே இருக்குது. வாழ்க வளமுடன். இறைவன் அருளால் கூடிய விரைவில் கண்டிப்பாக. நீங்கள் ஐடி நீங்கள் ஐடி ஐயப்பா புரியலையே.
சூப்பர்மா. நானும் சென்னை தான். மேரேஜ் இன்வைட் பண்ணுடா, பண்ணுங்க கண்டிப்பா. அதே மாதிரி தவறாக கமெண்ட் பண்ணுறவங்க பற்றி நான் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் என்னடா நம்ம யார் என்னன்னே தெரியாது, வர போகிற போக்கில் ஏதாவது அசிங்கமாக திட்டிட்டு போயிடுறாங்க அப்படின்லாம் ஃபீல் பண்ணியிருக்கேன். அன்னைக்கு ஆடு வளர்க்கும் போது ஒரு அண்ணா யாரோ தெரியல, எனக்கு நான் ஆடு மேய்க்கிற மாதிரி தான் என்னடா என்ன தெரியும் சாதிக்க போகிறேன் நாங்கள். அந்த ரெண்டு வருஷமாக தான் ஆட்டுக்குட்டி வளர்த்தது தெரியும் ஜோதி. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன படிச்சிருக்கேன், எங்கள் ஊர் என்ன ஊர், எங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, என்னோட ப்ரோ என்ன, கூட பிறந்தவங்க என்ன பண்ணுறாங்க, யாருக்குமே தெரியாது. என்னை சுற்றி உள்ளவங்களுக்கு தெரியும். ஆனால் என்ன பண்ணுறது, அவங்க சொல்றதுக்காக நம்ம மனசு உடஞ்சிக்க முடியுமா? அவங்க சொல்றதால நம்ம அந்த மாதிரி ஆயிட போறோமா? தவறான பொண்ணுன்னு திட்டினாலும் திட்டிட்டு போட்டோம், நம்ம மனசாட்சிக்கு நம்ம ஃபேமிலிக்கு தெரிஞ்சா போதும், நம்ம ஊர்ல இருக்கவங்களுக்கு தெரிஞ்சா போதும் அப்படின்ட்டு தள்ளி விட்டு போயிட்டே இருந்தேன். Okay sir. Rowdy Prem, நீங்கள் என்ன ஊர்? நான் திருவள்ளூர். பிறந்து வளர்ந்தது ஒரு ஊர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்ன வில்லேஜில் பிறந்து போனதான் நான். இருக்கிறது எங்கள் பாட்டி ஊர் வந்து திருவண்ணாமலை, இப்போ இருக்கிறது திருவள்ளூர். சொந்தமாக ஆஃபீஸ் நான் வச்சு ரன் பண்ணுறது சென்னை. அக்கா உங்கள் தலையில் எண்ணெய் வைங்கக்கா. தலையில் என்ன வைக்கணுமா? தலையில் என்ன வச்சா எனக்கு தலை வலிக்குமே. நீங்கள் திருவள்ளூரில் தான் பக்க பக்கத்தான் கல்லூர் பக்கத்தில், உங்கள் ஊர் பக்கத்தில் தான் நான். எந்த ஊர் நீங்கள்? கல்லூர் உங்கள் ஊர் பக்கத்தில். ம், கல்லூர்லாம் அது எனக்கு தெரியாது. நான் திருவள்ளூர் சுற்றியில தான் இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து வில்லேஜில் தான் இருந்தேன், பக்கத்தில். அக்கா காக்கா பிரியாணி வறுத்து சாப்பிடுங்க. டேய், நான் பிரியாணி சாப்பிட்றதே விட்டுட்டேன்ப்பா, படுவாங்க. ஜோதி தெரியும்டா, இன்ஸ்டாகிராம்ல இருந்து உங்களை கூடிய விரைவில் உங்களை பெரிய திரையில் பார்க்க ஆசைப்படுகிறேன்டா. இன்னொரு விஷயம், நிறைய பேர் எனக்கு படத்துல நடிக்கணும்னா ஈஸியாக நடிச்சிட முடியும், எனக்கு அந்த வாய்ப்புக்கான சப்போர்ட்ஸ் நிறைய இருக்கு. பட் எனக்கு அது ஆசை இல்லை. ஆனால் நான் படம் எடுக்கணுன்றதுனால ஸ்கிரிப்ட் ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு, டைலாக் போர்ஷன்லாம் போயிட்டு இருக்கு. அதுக்கான கதைகளை கூடிய விரைவில் jothicreations இருந்து வெளியிடுவோம்.
என்னோட நேமில் தான் என்னோட ஆஃபீஸ் ஜோதி கிரியேஷன்ஸ்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். கூடிய விரைவில் சந்திப்போம். அப்போ நெல்லூர் தெரியுமா? நெல்லூர்னா அப்போ ஆந்திரா சைடுங்க அது. அது திருவள்ளூர்லாம் தாண்டி போகணும் நெல்லூருக்கு. அது திருத்தணிலாம் தாண்டி போகணும். ஜோதி தெரியும் என்னன்னு தெரியல எனக்கே என்ன வருது. ஏன் நீங்க எந்தெந்த ஊர்ல இருந்து என்னோட லைவ் பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் என்னோட லைவ் இன்னைக்கு தான் புதுசா பாக்குறவங்களான்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற லைவ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். வீடியோ அப்டேட் பண்ணாலும் நோட்டிஃபிகேஷனாக வரும் உங்களுக்கு. அக்கா என் தாத்தா ஒரு கொளுத்து வேலை செய்யற கம்முனாட்டி பையன். உங்கெல்லாம் மனசாட்சியில் ஏன் கொளுத்து வேலைன்னா அவ்வளோ கேவலமா இருக்கா? ம், எல்லாம் வேலை தானே. அது போயிட்டு எப்படி சொல்றாங்க ஒரு கொளுத்து வேலை செய்யற கம்முனாட்டி பையன். தயவு செஞ்சு அப்படிலாம் சொல்லாதீங்க, சரிங்களா? எங்கள் அப்பா அம்மாலாம் அந்த வேலைலாம் பார்த்து தான் எங்களை வளர்த்துருக்காங்க. விவசாயம் பார்ப்பாங்க, இந்த வேலைகள்லாம் பார்ப்பாங்க. அதெல்லாம் வந்து பெரிய அசிங்கமே கிடையாது. உழைச்சி சாப்பிட்றதுல ஒன்றும் இதெல்லாம் கிடையாது, சரியா? இன்னைக்கு எங்கள் அப்பா அம்மா அந்த கொளுத்து வேலைலாம் செஞ்சு தான் என்னோட தம்பி எம்பிஏ முடி முடிக்க வச்சு இன்னைக்கு ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட மேனேஜராக ஒர்க் பண்ணுறாரு என்னோட பிரதர், கூட பிறந்த பிரதர், சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன வேலை பார்க்குறோன்னு யோசிக்கிறேன். தவறான வேலை இல்லாமல் எந்த வேலை பார்த்தா ஒரு பிள்ளைங்களை வளர்க்குறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? வாழ்த்துக்கள். God bless you. எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ஆனால் எங்களை நல்லா படிக்க வச்சாங்க, சரிங்களா? என்னோட கூட பிறந்த பிறப்பு ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு வளசரவாக்கம் பிரான்ச்சில் மேனேஜர். இது நிறைய ப்ரோ பார்த்துட்டு இருப்போம், ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னோ. ஆஹா இல்லை, ட்ரை பண்ணிட்டு இருப்போம். இந்த சக்தி ஜோதின்னு ஒரு யாரோ தெரியல, பாவம் ஜோதின்னு பேரு நல்ல பேரெல்லாம் யூஸ் பண்ணி சாவடிக்கிறாங்க. அட அடடா என்ன அழகா மகேஷ்குமார். ஏய் நான் என்னைய கூட அழகா இருக்கான்னு சொல்றாங்கப்பா, thank you. ஏன்னா நல்லா ஒரு அழகே இல்லைன்றது தான். அப்புறம் யோசிப்பேன், நம்மளுக்கு நம்ம அழகா தெரிஞ்ச போதுமே, கடவுள் எந்த அழகை கொடுத்ததே போதும் அப்படின்னு நினைப்பேன். அதனால அழகுலாம் என்னைக்கு நினைச்சது கிடையாது, நினைக்க மாட்டேன்.
எந்த ஊரு ஜி? ஓகே பாய்டாமா. Okay bye, good night bro. ஹாப்பியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு நிறைய நல்ல மெசேஜாக நீங்கள் போட்டீங்க, thank you. அதுக்கு நான் பதில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஓகே, ஏதாவது டவுட்னாலும் கேளுங்க. நீங்கள் எந்த ஊருன்னு மட்டும் சொல்லிட்டு போயிடுங்க. டேவிட் பிரேம், நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லவே இல்லை. நிறைய கேள்வி கேட்டீங்க, நானும் பதில் சொன்னேன். எந்த ஊருக்கு கேட்டேன், ரிப்ளை இல்லை. திருவள்ளூர், திருவள்ளூர் மாவட்டம், திருவள்ளூரே தான். நீங்களாம் எந்தெந்த ஊருன்னே சொல்லவே இல்லை என்னோட லைவ் பார்க்குறவங்க. Okay Karthik nine three nine five. ஆஹா, எங்கள் பாட்டிக்கு கடையில் வெத்தலை பாக்கு வாங்க போகிறேன், டாட்டா பாய் பாய் பாய்ப்பா போயிட்டு அதையாவது இப்போ நானும் ஒரு காலத்தில் எங்கள் தாத்தா பாட்டிக்கு வாங்கி கொடுத்தேன் வெத்தலை பாக்கு. வெத்தலை பாக்கு வாங்க போகும்போது அதில் ஒரு ரூபா ஐம்பது பைசா விழுந்துச்சுன்னா சாக்லேட் வாங்கிட்டு வந்துடுவேன், மிட்டாய் அப்படிலாம் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நான் ஊருக்கு போனாலும் எங்கள் தாத்தா பாட்டிக்கிட்டு என்ன வாங்கிட்டு போனால் வெத்தலை பாக்கு இது பயில இதெல்லாம் கேட்பாங்க, அதை வாங்கிட்டு தான் போவேன். பப்ஜி, நான் சென்னை. சென்னையா? சென்னையில் தான் என்னோட ஓன் ஆஃபீஸ். சினி ஃபீல்டில் தான் என்னோட சொந்த ஆஃபீஸ் நான் அங்கே தான் வச்சுருக்கேன். நாளைக்கு காலையில் இப்போ தூங்கி எழுந்துச்சுன்னா காலைல சீக்கிரம் கிளம்பி ஆஃபீஸுக்கு தான் நான் வந்தாகணும். வந்து வீரமணி ஹாய். சுரேஷ், ஸ்ரீதர் சாப்பிட்டீங்களா? ஆட்டோ சொல்லி ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மீண்டும் சந்திப்போம். Single your marry? இப்போதைக்கு கமிட் ஆகிட்டேன். இப்போதைக்கு இல்லை, ரொம்ப நாள் ஆகுது. சென்னை பரவாயில்லடா. பல்லாவரம்டா, சென்னை பல்லாவரங்களா? இப்போ வந்து நாங்கள் வீடு பார்த்துருக்கிறது வந்து வீடுனா ஓனாக வாங்குறதுக்கு வந்து வாங்க போகிறோம் கொஞ்சம் சீக்கிரத்தில், கூடிய விரைவில். பல்லாவரத்தில் செட் ஆகலை. பல்லாவரத்தில் ஏதாவது இடம் இருக்குதுங்களா? எதுனா சொல்லுங்கள். இண்டிவிஜுவல் வீடு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சொல்லுங்கள், கம்மி பட்ஜெட்டில். நேம் என்ன? உன் நேம் என்ன? என்ன ஊர்? என்ன வேலை? கல்யாணமா ஆச்சா? என் பேர் ஜோதி, நான் திருவள்ளூர் மாவட்டம். கல்யாணம் ஆக போகுது. என் பக்கத்து வீட்டு தாத்தா மண்டைய போட்டார். ஜாலி. இவன் எவன்டா ஏய் ஆல்ரெடி இன்ஸ்டாகிராமில் இதை சொல்லியிருப்பேன். இல்லை சொல்லியிருக்கீங்க, பட் நான் மறந்துருக்கலாம், அதனால வந்து கேட்டுட்டேன், சாரி. ஏன்னா வேலையினால எங்க வீடியோ கூட அப்டேட் பண்ண முடியல என்னால். Okay bye. அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் குட் நைட். மீண்டும் நாளை சந்திப்போம். எனக்கு தூக்கம் வருது. காலையில் எழுந்திரிச்சு வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆஃபீஸ் கிளம்புறது கரெக்டாக இருக்கும். அப்புறம் ஆஃபீஸ் போனால் ஆஃபீஸில் ஒர்க் இருக்குது. ஓகேங்களா? டிவி வால்யூம் கம்மி பண்ணவும். மா டிவி வால்யூம் கம்மி பண்ணவும்னு சொல்றாங்க, கொஞ்சம் சவுண்டு கம்மி பண்ணு மா. இங்க லைவ்ல கேக்குறாங்க டிவி வால்யூம் கம்மி பண்ணணும்னு. லைவ்ல கேக்குறாங்க டிவி வால்யூம் கம்மி பண்ணணும்னு. அதுக்கு போனா அது சரின்னு சொல்லிட்டு போக சொன்னாங்க. அச்சோ கடவுளே. இங்க இருந்து நான் சொல்லிட்டேன், அப்புறம் அங்க இருந்து இங்க வந்து லேண்ட் இல்ல பிளாட் வேணும்னா இருக்கு, எங்க அப்பார்ட்மெண்ட் தான் வேணுமா. ஆனா வந்து அப்பார்ட்மெண்ட்டுன்றதெல்லாம் எனக்கு கொஞ்சம் உதுவா இருக்கு. ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ அப்படின்றது நீங்க சொல்லுங்க. இன்னொரு விஷயம் ஏன் அப்படி கேட்டேன்னா, எனக்கு இண்டிவிஜுவல் வீடா இருக்கணும், அப்படி இல்லைன்னா லேண்ட் இருந்தாலும் ஓகே தான். ஓகே, லேண்ட் இருக்கு இல்லையா? லேண்ட் இல்லை பிளாட் வேணா ஓகே, எங்கள் அப்பார்ட்மெண்ட் தான். லேண்டு ஸ்கொயர் ஃபீட் என்னன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லதாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய ஃபோன் நம்பர் சொல்லுங்கள், நான் நோட் பண்ணிக்கிறேன். சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கோம், கிடைக்கல. ஹாய் ஹாய் சேச்சி. பல்லாவரத்தில் கூட ஒரு டைம் வந்து வீடியோ போட்டுட்டு வந்தேன் நான். பல்லாவரம் சந்தை.
ஐயோ டேப்லெட் போடணும். யாராவது. Okay, bye bye, good night. ஏய், என்னோட பொம்மை இன்னைக்கு காட்டவே இல்லை. நம்ம எப்பவுமே இந்த பொம்மையை பார்ப்போம்ல. நல்ல பிள்ளை. நான் எப்போது ஃபீலாக இருந்தாலும் இவங்க கூட தான் பேசுவேன். ஓகே, ஃபோனில் சார்ஜர் கட்டு. இதுக்கு மேலே பசங்க சார்ஜர் நிற்காதீங்க. Bye bye, good night. அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் thank you. Anna love you, love you too brother. Bye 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 bye. கண்டிப்பாக சொல்கிறேன்டா. ம் ஓகே, இப்போ நான் லைவ் விட்டு போகிறேன். என்னோட இன்ஸ்டா ஐடியிலே என்னோட நம்பர் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து என்ன ஒன்றா கால் பண்ணால் கால் அட்டன் பண்ண முடியாது. பட் வாட்ஸ்அப்பில் வந்துட்டு உங்களுடைய பேர் அதான் டேவிட் பிரைம்னு சொல்லிட்டு போட்டுட்டு எனக்கு இப்போவே உடனே ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டுருங்க. அந்த மெசேஜை உடனே நான் பார்த்தா மட்டும்தான் உங்களோட நம்பர் இதுதான் கண்டுபிடிக்க முடியும். அதனால் உடனே மெசேஜ் போட்டுருங்க. நான் லைவ் விட்டு போனதையுமே செக் பண்ணிக்கிறேன், சரிங்களா? ஓகே, பாய், குட் நைட். எனக்கு நல்ல ஒன்று யாராவது எனக்கு.